வணக்கம். இப்போ நம்ம எங்கள் ஊரில் இருக்கின்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கின்ற இறைவன் பெயர் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இதுதான் இங்கே இருக்கின்ற இறைவனுக்கு பெயர். பாருங்க, தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இப்போ மீனாட்சி அம்மன் புகழ் பற்றி ஒரு பாட்டு பாடுவோம் நம்ம. ஓகே, இந்த மீனாட்சி அம்மன், ஸ்ரீ மீனாட்சி அம்மன். ஓகே, நம்ம பாட போகிறோம். நம்ம மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, தில்லையில் அவள் பெயர் சிவகாமி. திருக்கடவூரினிலே அபிராமி, திருக்கடவூரினிலே அபிராமி. நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி. அன்னை அவளல்லால் ஏது கதி? மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கைலையிலே. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கைலையிலே. வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே. வஞ்சமில்லா நெஞ்சில் வாழ்பவளே, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி.
திருவேற்காட்டினிலே கருமாரி, திருவேற்காட்டினிலே கருமாரி, என் புதுவை நகரினிலே முத்துமாரி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, மதுரை அரசாளும் மீனாட்சி.